spotlight tamilnadu வணக்கம். பச்சைமுத்து வந்து முன்னாடி பாஜக நின்று தோற்று போயிட்டாரு. அப்புறம் வந்து ஜெயிக்கணுங்கிறதுக்காக என்ன பண்ணாருன்னா திமுக வந்து சீட்டு வாங்கி இன்னும் ஜெயிச்சார். அப்புறம் பாதியிலே பாஜக போனார். பாஜக போகிறதுக்கு முன்னாடியே வந்து ப அவருடைய பல்வேறு ஊழல் புகார் தான் காரணம். பல அதாவது ஊழலில் வந்து முறைகேட்டில் வந்து சிபிஐ தலைவர் அளவுக்கான மிகப்பெரிய ஒரு குற்றப்பின்னணி அவருக்கு இருக்குது. அப்புறம் வந்து இப்போ வந்து என்ன பண்ணாருன்னா அவர் வந்து விஜய் கட்சியோட சேர்ந்து ஒரு முப்பது நாற்பது தொகுதி வாங்கலாம், ஒரு இப்போ அஞ்சு தொகுதி ஜெயிக்கலாம்னு ஒரு நப்பா செயல்படணும்னா விஜய்க்கு ஆதரவு செயல்படுறத பார்க்க முடியுது. இது எப்படி நம்ம கண்டுபிடிச்சோம்னா பச்சைமுத்துவோட அந்த புதிய தலைமுறை சேனல் வந்து விஜய்க்கு முட்டு கொடுக்குற வேலையை பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் ஏடிஎம்கேக்கும் முட்டு கொடுத்து பார்க்க முடியுது. இப்போ முன்னாடி நம்ம என்ன நினச்சிருந்தோம்னா இப்போ ஏடிஎம்கே பாஜக அலைன்ஸில் வந்து இருக்கிற வசி பண்ணாங்கன்னு நினச்சோம். ஆனால் இப்போ வந்து விஜய்க்கு முட்டு கொடுக்குற வாசி விஜய் வந்து பாஜக கூட்டணி வைக்க போறாரா அல்லது பாஜக வளைஞ்சிக்கிட்டு பச்சைமுத்து தனியாக நின்று களங்காண போறாருன்னு இப்படி ஒரு சந்தேகம் பட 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 வேண்டியது இருக்கு. கண்டிப்பாக வந்து இந்த எலெக்ஷனில் வந்து பாஜக நின்று தோத்துருங்கிறதுக்காக என்ன பண்ணாங்கன்னா விஜய் கூட கூட்டணி அமைச்சுக்கிட்டு ஏடிஎம்கேடையும் பாஜகவோடையும் செட்டிங் போட்டு காசை வச்சு ஒரு பத்து தொகுதியில் வாங்கி த தன்னுடைய கட்சியை வந்து பலப்படுத்தலாம்னு பார்க்குற விஷயத்தை புரிஞ்சிக்க முடியுது. கண்டிப்பாக எல்லாம் வந்து புதிய தலைமுறை சேனலோட அவர் அவங்களுடைய ஸ்டாண்டை பார்த்துங்க. ஸ்டாண்டை பார்த்து நம்ம வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சலாம் பச்சைமுத்து யார்ட்ட இருக்கான்னு. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.